அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. கடந்த வாரத்தில் மிகப்பெரிய பஞ்ச், அதாவது இந்த பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பாகிஸ்தானின் ஊதுகுழலாக இங்கே ஒரு சில பேர் செயல்பட்டு கொண்டிருந்தார்கள் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து நமது இந்திய இராணுவத்தின் அதிகாரி மிகப்பெரிய ஒரு பஞ்சு கொடுத்துருக்காருங்க. அதாவது ஐந்து விமானங்களை நாம் சுட்டு வீழ்த்தினோம் அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அதை வச்சு, அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய விமானம் மேபி அவாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூடவே வந்து பாகிஸ்தானுடைய அந்த கமாண்ட் சென்டர்ஸ், அதுக்கப்புறம் ரேடார் சென்டர்ஸ், எல்லாத்துக்கும் மேலே அந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை அவங்க ஒழிச்சு வச்சிருந்த ஆறு பதுக்கி வச்சிருந்த ஹேங்கர்ஸ், இதையெல்லாம் நாம் வந்து தரைமட்டமாக்கி விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அந்த புள்ளி கூட்டணியில யாராவது வந்து ஆதாரம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கொடுத்துருக்காங்க, பட் ஸ்டில் யாராவது ஆதாரம் கேட்டீங்க கடுப்பாயிருவன் நான். பாகிஸ்தான்காரன் வாயில வந்ததெல்லாம் வடை சுட்டுட்டு இருக்கும்போது யாராவது போய் ஆதாரம் கேட்டீங்களா? donald trump போற இடத்துலலாம் போயிட்டு நான் தான் மத்தியஸ்தம் பண்ணி வச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது எவனாவது ஆதாரம் கேட்டீங்களா? எங்கேயோ எவனோ ஒரு டுபாக்கு ஒரு போட்டோஷாப் பண்ணி அதை சோசியல் மீடியாவில் போட்டு விட்டான்னா அதை எத்தின்னு வந்து இது பார்த்தீங்களா சேட்டலைட் இமேஜரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த வாயெல்லாம் நம்ம இந்திய ராணுவ அதிகாரி ஏதாவது பேசும்போது ஆதாரம் கேட்டீங்க நான் சும்மாவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். தனியா பாகிஸ்தான்காரன் சொன்னா உங்களுக்கு அப்படியே ஆஹா ஆமா அப்படின்னு ஏத்துக்கிறீங்க, அங்கே ட்ரம்ப் எதை சொன்னாலும் ஆஹா ஓஹோன்னு ஏத்துக்கிறீங்க. இந்தியாவில் யாராவது சொன்னா மட்டும் கேள்வி கேட்டுனுக்கிறீங்க. ஏன் இந்தியா இந்தியர்கள்னா உங்களுக்கு ஆகாதா? பாகிஸ்தான்காரனும் வெள்ளைக்காரன் தான் உங்களுக்கு வந்து சோறு போடுறானா? கூடவே இந்த சீனாக்காரனையும் சேர்த்துக்காங்க, அவன் தான் உங்களுக்கு வந்து நூடுல்ஸ் கொடுக்குறானா? எங்களை பார்த்தா ஏன் உங்களுக்கு எரியுது? இதில் மிட்டாய் மாமாக்கள் கபால்னு களத்தில் குதிச்சுட்டாங்க. ஏன் அன்னைக்கே சொல்லலை? அமெரிக்கா இவங்களை வந்து ஏதோ ப்ரெஷர் பண்ணிக்கிறாங்க போலக்குது. அட விளக்கெண்ணைங்களா, இவங்களை மாதிரி இந்த ஜமக்காலத்தில் வடிகட்டின விளக்கெண்ணைகள் எதுவுமே பார்க்க முடியாது. இந்த பன்னாடைன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அந்த பன்னாடை என்ன பண்ணுவான், இந்த நல்லதெல்லாம் கீழே விட்டுட்டு கெட்டதை மட்டுமே எடுத்துக்குமா. அந்த மாதிரி போலக்குது இந்த மிட்டாய் மாமாக்கள்லாம். இந்த வாரில் எந்த ஒரு யுத்தம் நடந்தாலும் இன்ஃபோ வார் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த ஒரு விஷயத்தையும் எப்போ சொல்லலாம், எவ்வளவு சொல்லலாம், எங்க சொல்லலாம் அப்படின்றதெல்லாம் பார்ட் ஆஃப் மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜி. இது கூட தெரியாம ஏன் சொல்லலை ஏன் சொல்லலைன்னா விளக்கண்ண அமெரிக்காக்காரன் கம்பல் பண்ணா அதனால தான் இவ்வளோ நாள் சொல்லாமல் இருந்தோம் அப்படின்னா, அப்போ அந்த அமெரிக்காக்காரனால அந்த ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்காத அப்படின்னு ப்ரெஷர் பண்ண முடியாதா? அவன் சொல்லியும் போடா அப்படின்ட்டு நாம இன்னும் தானே வாங்கி நிற்கிறோம். அப்புறம் ஏன் இப்படி குதிச்சு நிற்கிறீங்கன்னு எனக்கு புரியல. உங்களுக்கு என்னதாங்க வேணும் மிட்டாய் மாமாக்களுக்கு அப்பார்ட் ஃப்ரம் மிட்டாய்? இனியோ ராணுவ அதிகாரியுடைய இந்த அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் டைமிங் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். அந்த சண்டை நடந்து கொண்டிருந்த பொழுது இதை அனௌன்ஸ் பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்காது. ஆனால் இப்போ நாம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பதனால அந்த எஃப் சிக்ஸ்டீன் பார்த்தீங்களோ அமெரிக்காவுடைய ஆர்மமெண்ட்ஸ்லாம் எப்படி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களாம் அப்படி ஓரமாக போய் உக்காருங்க. அதுக்கப்புறம் அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இதனுடைய கேப்பபிலிட்டிஸ் என்ன அப்படின்றதும் வந்து உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
எல்லாத்துக்கும் மேலே நமது இந்திய இராணுவத்தின் வலிமை, திறமை அப்படின்றது இன்னைக்கு உலகம் முழுக்க அறிந்து கொண்டிருக்கின்றது, not only America. அவர் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் என்னவோ நினச்சின்னுக்கிறார். அவர் லூலா அரை கரெக்டாக சொன்னார். இது பாருங்க, இந்த உலகத்துக்கு ஒரு எம்பரர் அப்படின்னு நீங்கள் வரல, அது தேவையும் இல்லை, அப்படி ஓரமாக போய் உக்காருங்கன்ற மாதிரி அவர் அழகாக கமெண்ட் கொடுத்திருந்தார். அடுத்தது ட்ரம்ப் இஷ்டத்துக்கு இந்தியாவை சீண்டி பார்த்துன்னுக்கிறாரு. இது பாரு, உங்கள் ஆட்டத்துக்கெல்லாம் நாங்கள் அடிப்பணிய மாட்டோம், உனக்கே திருப்பி கொட்டு வைக்கிறோம் பார் அப்படின்றதோட ஒரு சின்ன குறியீடாதான் இந்த அறிவிப்பை நான் பார்க்குறேன். ஸோ இனிமேலாவது வந்து அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுப்பீங்களான்னு, பதிலடி கொடுக்கறது அப்படின்றது, ஓ அமெரிக்கா நான் அவனை என்ன பண்ணுவேன் தெரியுமா, அவனை அழிச்சிருவேன் கீச்சிருவேன், எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, இப்படி உதார் விடுறது இல்லைங்க. அப்படி சத்தம் காமிக்காம அவங்கள வந்து நறுக்கு நறுக்குன்னு கூட்டின்னு இருக்கிறோம் பாருங்க, இதுதான் உண்மையான பதிலடி. அதனால இந்த மிட்டாய் மாமாக்கள், அதுக்கப்புறம் பாகிஸ்தான் ஆதரவாளர்கள், இவங்கெல்லாம் இதை புரிஞ்சுக்கினா, சாரி, அந்த அளவுக்கு அறிவு இருந்தால் அவங்க ஏன் இந்த மாதிரிலாம் கேட்க போறாங்கன்றீங்களா? கரெக்டு தான். ரைட். கடந்த வாரத்தின் அடுத்த மிகப்பெரிய பஞ்ச் அப்படின்னா கரெக்ட், அவர் பஞ்சு கொடுக்கறதா நினச்சிக்கின்னு அவரே வந்து பஞ்சு பஞ்சா போயிட்டாரு அண்ணன் rahul gandhi அவர்கள். இந்த எலெக்ஷன் கமிஷன் பார்த்தீங்களா, ஓட்டர் லிஸ்ட்ல இவ்வளோ ஃப்ராடெல்லாம் நடந்திருக்கின்றது, ஓட்டுக்களை திருடி விட்டார்கள் அப்படி இப்படின்னு அணுகுண்டு வச்சுக்கிறேன் அப்படின்னாரு. ஆனால் கடைசியில் அது புஷ்ஷா போயிடுச்சு. அதுலேயும் பாருங்க, இப்போ சில பட்டாசெல்லாம் வெடிக்காம புஷ்ஷா போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம பசங்க திரிய கிள்ளிட்டு அதை கொஞ்சம் கீச்சாங்கன்னா அதுக்குள்ளேருந்து மருந்து வரும், அதை ஒரு காயத்தில் போட்டு கொளுத்துவோம், அது புஷ்ஷுன்னு எரியுங்க. ஆனால் அண்ணன் rahul gandhi கொண்டு வந்த பட்டாசுல அந்த வெடிமருந்து கூட இல்லை போலகுது, அந்த திரி மட்டும் தான் இருந்திருக்குது. அதனால அதை கிழிச்சு புஷ்ஷு கொளுத்தலைனா கூட பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. அதில் இருக்க தகவல்கள் அப்படின்னு ஒரு பெரிய பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்லாம் கொடுத்தாரு. உடனே இங்கே ஒரு பெரிய கும்பல், எஸ்பெஷலி மிட்டாய் மாமாக்கள், ஆஹா இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகளை கொண்டு வந்திருக்கின்றார் அப்படி இப்படின்னு குதிச்சாங்க. கொஞ்சமாவது அறிவு வேணும். அந்த மண்டை முழுக்க வெறுப்பு பொறாமைன்றது மட்டுமே இருந்ததுன்னா இப்படித்தான் வந்து அசிங்கப்பட்டுக்குன்னு நிற்கணும். rahul gandhi அவர் அந்த மாதிரி பண்ணிட்டு போறாருன்னா அது அவருக்கு பழக்கமான ஒரு விஷயம் ஆகி போச்சு. ஏதாவது ஒன்று சொல்வாரு, அப்புறம் அந்த மன்னிப்புன்னுவாரு, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் மற்றவங்களுக்கும் இது தேவையா? அவர் பின்னாடி போனால் இப்படித்தான் ஆகும் அப்படின்னு இவ்வளோ நாளாக ஒரு பாடம் கூட கற்றுக்கலையா மிட்டாய் மாமாக்கள்? அதில் அவர் நிறைய குற்றச்சாட்டுகளை கூறியிருந்தார். அவர் என்ன சொன்னார், இந்த மாதிரி வந்து மிஷின் ரீடபிள் ஃபார்மில் இல்லை, அதனால் நாங்கள் இத்தனை பேரை வச்சு இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு ஒரே ஒரு தொகுதியில் இவ்வளோலாம் இருக்குன்றதை கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இவர் கொடுத்த அந்த குற்றச்சாட்டுகளை வைத்து அதெல்லாம் டுபாகூர் குற்றச்சாட்டு, அப்படி இல்லவே இல்லை அப்படின்னு within a matter of minutes social மீடியாவில், அதுக்கப்புறம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அவங்கெல்லாம் போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிட்டாங்க rahul gandhi அவர்களை. எதுக்குங்க இதெல்லாம்? ஆல் செட் அண்ட் டன். சரி, இப்போ அந்த ஓட்டர் லிஸ்ட்ல வந்து பிரச்சனை இருக்கா? ஓ சரி, என்ன பண்ணலாம்? அப்போ ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுவோம். அதுதான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இவர் யாருக்காக ப்ளே பண்ணினுக்கிறாரு? ஒருவேளை முழுக்க முழுக்க பிஜேபியோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் மாறிட்டாரா?
ஒரு பக்கம் பெங்காலில் வந்து ஐயோ இங்கெல்லாம் பண்ணக்கூடாது, பீகாரோட நிறுத்திக்கங்க, நீங்கள் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லின்னு இருக்கிறாங்க. இந்த நேரம் பார்த்து ஓட்டர் லிஸ்ட்டில் இவ்வளோலாம் இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார்னா, அப்புறம் நாளைக்கு வந்து கோர்ட்டில் இவங்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. இதை பாருங்க, இவங்க புள்ளி கூட்டணி அந்த கட்சி தலைவர் தான் சொல்லிக்கிறார், இவ்வளோலாம் அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் பிரச்சனை இருக்குது, இவங்கெல்லாம் வந்து ஒரே வீட்டில் ஒரு எண்பது பேர் இருக்காங்க, இது எப்படி சாத்தியம்னு கேட்டுக்கிறாரு. ஒரே ஒருத்தருக்கு வந்து மூணு நாலு ஸ்டேட்டில் பேர் இருக்குது, அது எப்படி சாத்தியம்னு கேட்டுக்கிறாரு. இன்னும் என்னென்னவோ கேட்டுக்கிறாரு. அப்போ இதையெல்லாம் வந்து சரிபார்க்கணும்னு சொன்னால் அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கட்டாயம். அவங்களே சொன்ன பிறகு வானான்னு சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னு அரசாங்க தரப்பில் ஆர்கியூ பண்ணானா என்ன பண்ணுவாங்க? ஒருவேளை வெஸ்ட் பெங்காலில் வந்து மம்தா பானர்ஜி அவர்களை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு அஸ்திரத்தை கையில் எடுத்துன்னுகிறாரா rahul gandhi அவர்கள்? சொல்ல முடியாது. நீங்கள் வந்து அவர் ஏதோ காமெடியன்னு சில பேர் நினச்சிட்டு இருக்கலாம், ஆனால் அதி புத்திசாலி அவர். எப்படி கூட இருந்துக்கினே வந்து கவுக்குறாங்க பார்த்தீங்களா? ஏன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் தான் போன எலெக்ஷனில், பார்லிமெண்ட் எலெக்ஷனில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஏன் கிட்டே வராத, புள்ளி கூட்டணிலாம் அண்ணாண்ட பக்கம், இங்கே கிடையாதுன்ட்டாங்க. ஓஹோ, பதவியில் இருக்கிறதுனால தானே இப்படி பண்ணுறாங்க, அதனால இவங்களுக்கு பதவியே இல்லாமல் பண்ணிட்டா அப்படின்னு ஏதாவது பிளான் பண்ணியிருக்காங்களோ காங்கிரஸில், அதனால தான் இவ்வளோ டீட்டெயில்டாக அதெல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுத்துக்கிறாங்களோ. ஆனால் அவங்க கொடுத்தது எல்லாமே டுபாகூர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அதை பற்றி போக நாம் விரும்பவில்லை. எலெக்ஷன் கமிஷனில் என்ன பண்ணியிருக்காங்க, சரி அண்டர் ஓத் நீங்கள் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுங்க, நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. I'm a politician இவர் சொல்கிறாரு. அதனால தாங்க அவங்க அப்படி கேட்குறாங்க. ஏன்னா அரசியல்வாதின்னா எதை ஒன்றா நீங்கள் சொல்லுவீங்க, அதை கோர்ட்டில் கேட்டாங்கல்ல, ஒரு இந்தியனாக இது மாதிரி எல்லாம் சொல்ல முடியுமான்னு கேட்டாங்கல்ல. அப்புறம் இஷ்டத்துக்கு எதையாவது பேச வேண்டியது, அதுக்கப்புறம் இல்லை நான் அப்படி சொன்னேன் இப்படி சொன்னேன் அப்படின்னு வேண்டியது. ஏன்னா அரசியல்வாதிகள் பேசினா யாருங்க நம்புறாங்க? அதனால தான் எழுதி கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு கேட்குறாங்க எலெக்ஷன் கமிஷன்ல. இன்னைக்கு அரசியல்வாதிகளுடைய அந்த நம்பகத்தன்மை அப்படின்றது மக்கள் மத்தியில இந்த லட்சணத்துல தான் இருக்குது. யாரும் நம்புறது கிடையாது அரசியல்வாதிகள் சொல்றதை, எழுதி குத்துருங்க. அதனால தானே கூட்டணி அப்படின்னும் போது நீங்க வந்து இன்னாருக்கு இத்தனை சீட்டு இவ்வளோ இது அப்படின்றதை எழுதி கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வரீங்க. ஏங்க நம்ம தான் இப்படி ஒரு கூட்டணி அமைத்து விட்டோமே, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தானே ஃபைட் பண்ண போறோம், இதெல்லாம் எதுக்கு எழுதுறது அப்படின்னு யாராவது கேட்குறாங்களா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த குடிகாரன் சாரி இந்த மதுப்பிரியர் பேச்சு பொழுது விடிஞ்சா போச்சு அப்படின்றது பழைய புதுமொழி. அரசியல்வாதி பேச்சு அப்பவே போச்சு, இதுதான் வந்து ரொம்ப பழங்காலத்து மொழி. அதனால தான் எலெக்ஷன் கமிஷன்ல வந்து உங்களை கையெழுத்து போட்டு கொடுன்னு கேட்குறாங்க. அதை போட மாட்டேங்கிறாரு. நான் வம்பா, ஏற்கனவே வந்து சீனா இவ்வளோ தூரம் வந்துச்சு, இவ்வளோ ஸ்கொயர் கிலோமீட்டர் பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வாய் வார்த்தையாக பேச போக அதுவே கோர்ட்டில் கேஸுன்னு போய் நிற்க வேண்டியதாகுது. இதில் ஒன்றும் கையெழுத்து போட்டு கொடுத்து போட்டு யார் மாட்டிக்கிறது அப்படின்னு நினச்சார் போல இருக்கு. இவருக்கு ஃபயர் விட்டுன்னு தெரிஞ்ச அந்த மிட்டாய் மாமாக்கள்ங்கிறாங்கல்ல, அவங்க வந்து அப்படியே நொந்து போயிட்டாங்கன்னா, அங்கே இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டெல்லாம் சொல்லிக்கிறீங்க, இவ்வளோலாம் இருக்குது, அப்புறம் என்னங்க rahul gandhi வந்து ஒரு கையெழுத்து போட்டு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு, ஏன் நீங்கள் தான் போய் போட்டு கொடுங்களேன் என்னப்பா?
rahul gandhi சொன்னது உண்மை அப்படின்னு முழுமையாக நம்புகின்றார்கள் நிறைய மிட்டாய் மாமாக்கள். அவங்களுக்கு ஆதரவா ஃபயர் விட்டுன்னு தெரியுறாங்க. இப்போ உண்மை நம்புறீங்கல்ல, அந்த எலெக்ஷன் கமிஷன் அவங்க வெப்சைட்லேருந்து எடுத்தது தான் அந்த டேட்டாலாம் அப்படின்றதையும் ஏற்றுக்கிறீங்கல்ல. அப்போ நீங்களே ஒரு கையெழுத்து போட்டு அவங்க தான் ஃபார்மேட்டே கொடுத்துக்கிறாங்கல்ல, அது மாதிரி அதில் நான் தாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு போய் கொடுக்க வேண்டியது தானே. ஏன் தைரியம் இல்லை? இவங்க கேட்குறாங்க rahul gandhi அது கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் அவருடைய நம்பகத்தன்மை என்ன ஆகும்? இப்போ மட்டும் என்ன லட்சத்தில் இருக்குது? இதை கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் அவர் யாரும் நம்ப போகிறது கிடையாது. கட்சியில் இருக்கவங்களே அவரை நம்பலை, அப்புறம் தானே வந்து நீங்க நம்புறது இல்லை மக்கள் நம்புறது? தைரியம் இருந்தால் மிட்டாய் மாமாக்கள் கையெழுத்து போட்டு கொடுக்கட்டும். அப்படி இல்லையா, இல்லை rahul gandhi அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டுல எனக்கே நம்பிக்கை இல்லை, சந்தேகம் இருக்குது, அப்படியாவது ஓப்பனா சொல்லிட்டு போங்க. ஏன் இப்படி உட்காந்து வாயில வடை சுட்டுனுக்கிறீங்க நீங்க? இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிரான அண்ணன் rahul gandhi அவர்களது குற்றச்சாட்டுகளை பொறுத்த வரைக்கும் அவரை விட அவருடைய ஃபாலோயர்ஸ் அவருக்கு ஃபயர் ரூட்டுன்னு தெரியுறாங்க. இவங்க தான் வந்து ரொம்பவே அசிங்கப்பட்டிருக்காங்க இன்னைக்கு. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், இப்போ சொல்லுங்க, இது வந்து கர்நாடகாவில் நடந்த சம்பவம் அப்படின்னு அங்கிருந்து ஒரு தொகுதிக்கான லிஸ்ட்ல அவர் எடுத்து காமிச்சிருக்கார். சரி, கர்நாடகத்தில் இந்த பாராளுமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சியில் இருந்தது. அப்புறம் யாரை குறை சொல்ல போறீங்க நீங்க? சரி, இப்போ உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கங்க. அதாவது கர்நாடகத்தை விட உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்பார்க்கப்பட்டது, சீட்டுகளும் எண்ணிக்கை அதிகம், எண்பது சீட்டு. ஆனால் பாஜக அங்கே ஒரு பெரிய தோல்வியை தழுவியது. எப்படிங்க காங்கிரஸ் ஆட்சியில் இருக்க கர்நாடகத்திலேயே அவங்களால இந்த மாதிரி பண்ண முடியும்னு சொன்னா, உத்தரப்பிரதேசத்துல இத்தனை வருஷமா தொடர்ந்து ஆட்சியில் இருக்கின்ற பாஜகவால ஏன் அங்க பண்ண முடியல, ஏன் அங்க பண்ணல? இல்ல வெஸ்ட் பெங்கால்ல வழக்கமா வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக கை ஓங்கும், சட்டமன்ற தேர்தலில் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் கை ஓங்கும். இந்த தடவை இருபத்தி நாலுல ஆக்சுவலா ஆட்சியை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது பாஜக மாநிலத்தில், அதுவும் முடியல. அண்ட் பாராளுமன்ற தேர்தலையும் கடந்த முறை வாங்கினதோட குறைவான அளவு தான் வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் சொல்லுவீங்க? காங்கிரஸ் ஆட்சியில் இருக்க மாநிலத்தில் அவங்களால இந்த மாதிரி பண்ண முடிஞ்சதுன்னு சொன்னா, திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்க மாநிலத்தில் ஏன் பண்ண முடியல? உத்தரப்பிரதேசத்துல பண்ண முடியல, மகாராஷ்டிரத்துல பண்ண முடியல. உடனே நாங்கள் அந்த ரிசல்ட் எல்லாம் ஒன்றும் ஆராய்ச்சி பண்ணலாம் வந்து வாயில வடை சொல்லக்கூடாது. ஏன்னா இங்கெல்லாம் புள்ளி கூட்டணி ஜெயிச்சுக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி எதையாவது எடுத்துன்னு வந்து நீட்டினாங்கன்னு சொன்னா அப்போ இதனால தான் அவங்க ஜெயிச்சாங்கன்ற மாதிரி ஆயிரும். இப்போ புரியுதுங்களா? இப்போ அந்த பீகார் ரிவிஷன் அப்படின்றது வந்து கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த தரப்புல, இந்த புள்ளி கூட்டணி தரப்புலையோ இல்லை வந்து கேஸ் போட்டவங்க தரப்புலையோ அது பார்த்தீங்களா அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டாங்க அப்படின்னா, இப்போ அரசு தரப்புல இதை எடுத்து காமிங்களால பார்த்தீங்களா ஒரு தொகுதியிலேயே வந்து இவ்வளோ இருக்குது, ஒரு லட்சம் அப்படின்னு அண்ணன் rahul gandhi அவர்களே சொல்லுகிறார். அப்போனா எத்தனை தொகுதியில எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவாங்க?
ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஒரு லட்சம் சொல்லுகிறாருங்க rahul gandhi. பீகார்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி நாற்பது தொகுதிகள் இருக்கின்றன. அப்போ ஒரு தொகுதிக்கு ஒரு லட்சம்னா இருநூத்தி நாற்பது தொகுதிகளுக்கு எவ்வளவு வரணும், நாங்கள் கம்மியாக தான் குறைச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க? எனக்கு இந்த யானை தான் ஞாபகத்துக்கு வருகின்றது. அந்த பழமொழி உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், அதனால நான் சொல்லலை அத்தை. சரி, அடுத்த பஞ்சு வந்து நம்ம டோலர்கள். அதாவது இந்த பீகார் ரிவிஷன்ல வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கி விட்டார்கள் அப்படின்னு இப்போ செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதில் ஆறரை லட்சம் பேர் வந்து தமிழக வாக்காளர் பட்டியலில் சேரப்போகின்றார்கள் அப்படின்னு சில பேர்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சேர்க்கக்கூடாது அப்படி இப்படின்லாமும் சில பேர் கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க. ரைட், இந்த டோலர்களோட ட்வீட்டை பாருங்க. யார் பேரை நீக்கினாங்க அப்படின்னா அதுக்கு அவங்களுடைய அந்த பரிணாம வளர்ச்சி, ட்வீட்டுடைய பரிணாம வளர்ச்சின்னு தான் சொல்லணும். சிறுபான்மையினர், சிறுபான்மையினர் உள்ளிட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேர், எதிர்கட்சியினர் அண்ட் சிறுபான்மையினர். அப்போ எதிர்கட்சியினர் அண்ட் சிறுபான்மையினர் அவங்க பேரெல்லாம் நீக்கிட்டாங்க. எதுக்காக நீக்கிட்டாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து இந்த புள்ளி கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்க, அதனால அவங்களுக்கு ஓட்டு இல்லாம பண்ணணும். அப்போ அவங்கள ஆறரை லட்சம் பேர் தமிழகத்துக்கு வராங்கன்னு சொன்னா நீங்க சொல்ற மாதிரி அவர்களெல்லாம் சிறுபான்மையினர் எதிர்கட்சியினர் தானே, அப்போ உங்களுக்கு தானே ஓட்டு போடுவாங்க. ஏங்க கவலைப்படுறீங்க? இவங்க பேசுறது எப்படி முன்னுக்கு பின் முரணாக இருக்கின்றது அப்படின்னு தெரியுதா உங்களுக்கு? அது என்ன சிறுபான்மையினர் அண்ட் எதிர்கட்சியினர்? இதுல எத்தனை பேர் சிறுபான்மையினர் அப்படின்னு பார்த்தாங்களா? இல்ல இதுல பெரும்பான்மையினர் அப்படின்றது யாருமே இல்லையா? இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்ப அதுல வெறும் சிறுபான்மையினர் மட்டும்தான் இருக்காங்களா? பெரும்பான்மையினர் மெஜாரிட்டி ரிலிஜியன் சார்ந்தவர்கள் யாருமே இல்லையா கோபால்? ஏன் இப்படி வந்து மதவாத அரசியல் பண்ணினுக்கிறீங்க? சிறுபான்மையினர் எதிர்கட்சியினர், அப்போ இதுல பெரும்பான்மையினரும் இருக்கின்றார்கள், ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் சிறுபான்மையினர் மட்டும் சொல்லி நிற்கிறீங்க? அப்ப இதுதான் மத உணர்வுகளை தூண்டுவது, மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துவது. புரியுதுங்களா? இவங்க பண்றதுதான் மதவாத அரசியல். இவங்க பாஜகவை பார்த்து சொல்றாங்க மதவாத அரசியல் செய்கின்றது அப்படின்னு. ஈயத்தை பார்த்து இழிச்சுதான் பித்தளைன்னு. ஏதாவது யோக்கியதை இருக்குதா இவங்களுக்கு இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு? சரி, இப்ப இந்த ட்வீட்டை பாருங்க. பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களுக்கு இந்த சூர்யா அவர்களது அகரம் அறக்கட்டளை. ஆஹா, வெரி குட். அது என்ன தெரியல, ஒண்ணு கூடிட்டாங்க ஐயா, ஒண்ணு கூடிட்டாங்க ஐயா அப்படின்ற மாதிரி இப்போ சூர்யா அவர்களுக்கு ஆதரவாக ஒரு பெரிய எக்கோ சிஸ்டமே ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்குது. ரைட், நீங்க யாருக்கு ஒன்றா ஆதரவு தெரிவிச்சுட்டு போங்க, அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. நான் கேட்கிற கேள்வி எல்லாம் இந்த ஆபரேட்டிவ் வேர்டு பொருளாதார ரீதியாக பின்தங்கிய. ஏங்க நீங்க வந்து பொருளாதார அடிப்படைக்கு போறீங்க?
சமுதாய ரீதியாக பின்தங்கிய ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவி அப்படின்னு செஞ்சிருக்க வேண்டியது தானே. இப்போ மோடி அரசாங்கம் வந்து இந்த பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களுக்கு இடபிள்யூஎஸ் ஒதுக்கீடு அப்படின்னு கொண்டு வந்தா குய்யோ முய்யோன்னு கத்துவாங்க புள்ளி கூட்டணியில். ஆனால் கம்யூனிஸ்டுங்க ஓட்டு போட்டு வந்துட்டாங்க, அது வேற விஷயம். மோடி அரசாங்கம் வந்து பொருளாதார ரீதியாக இவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஏதாவது உதவிகள் செய்கிறோம் அப்படின்னா உடனே குய்யோ முய்யோன்னு கத்துவாங்க புள்ளி கூட்டணியில். ஆனால் அதே சூர்யா வந்து பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்கள் அப்படின்னு சொன்னா அப்படியே தோல்ல தூக்கி வச்சுக்கின்னு பல்லக்கில் வைக்காத குறைதான் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏன் டோலர் இந்த ரெட்டை வேஷம்? ஓ I am sorry. டோலர்கள் அப்படின்னாலே ரெண்டு வேஷம் மூணு வேஷம் அப்படின்றதெல்லாம் சர்வ சாதாரணம். இதெல்லாம் போய் கேட்குறியா அப்படின்றீங்களா? கரெக்ட். ஒரு நிமிஷம் தன்னை மறந்து விட்டேன் நான். இந்த தூய்மை பணியாளர்கள் இவங்க வந்து தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதில் எல்லாம் கேட்குறாங்க, என்னங்க ஒரு முன்னாள் திரைப்பட நடிகை அவங்க வந்து முதலமைச்சரை பார்க்கணும் அப்படின்னா பார்க்க முடியுது, ஆனால் இத்தனை நாளாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க தூய்மை பணியாளர்கள், அவர்களை பார்ப்பதற்கு வந்து முதலமைச்சருக்கு நேரம் இல்லையா அப்படின்லாம் கேட்குறாங்க. இதை பாருங்க, ஒருத்தர் ரெண்டு பேருடைய விருப்பம்ன்றது வேற, ஒட்டுமொத்த போராட்டக்காரர்களது விருப்பம் அப்படின்றது வேற. அதுக்குத்தான் வந்து அமைச்சர் அவர்களை அனுப்பியிருக்கின்றார். அதனால நீங்க வந்து ஏன் முதலமைச்சர் வரல அப்படின்லாம் வந்து கிறுக்குத்தனமான கேள்விகள்லாம் கேட்கக்கூடாது. முதலமைச்சருடைய பணின்றது அவ்வளோ சுழுவான பணின்னு நினைச்சீங்களா? எவ்வளவு சுமை இருக்கின்றது, அதை நீங்க யோசிக்கணும் முதல்ல. சரி, அமைச்சர் அமைச்சிருக்காருன்னு சொல்றாங்களே, அந்த துறை சம்பந்த அமைச்சர் வந்தாரா, சேகர் பாபு அவர்கள்ல வந்திருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. அண்ணன் சேகர் பாபு அவர்கள் வந்து இந்து அறநிலையத்துறை அமைச்சர், இவங்க வந்து கே என் நேரு அவர்கள் தான் வரணும்னு சொல்றாங்க. சரி விடுங்க, ஏதோ ஒரு அமைச்சர் வந்துக்கிறாரு, அங்க வந்து அவர் கேட்கிறாரு, என்ன சாபம் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. நாமெல்லாம் வந்து இந்த பகுத்தறிவு கொள்கையில வந்தவங்க, சாபத்தை பத்தியெல்லாம் நம்ம கவலையே படக்கூடாது. அதனால யார் என்ன சாபம் கொடுத்தாலும் நம்ம கண்டுக்காம போயிடணும். ஏன்னா பகுத்தறிவுக்கு எதிரானது இல்லையா அந்த சாபம்லாம். அடுத்தது அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க, நீங்க எந்த பிரஸ் அப்படின்னு அவங்க நீலம்ன்றாங்க. அதெல்லாம் பத்திரிகை கிடையாது, நான் பத்திரிகையாளர்களை மட்டும்தான் சந்திக்க வந்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரெக்டுங்க. ஆனால் ஜனநாயக நாட்டில் பத்திரிகையாளர்கள் மட்டும்தான் கேள்வி கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சாதாரண அந்த கடைசி குடிமகன் வரைக்கும் கேள்வி கேட்கலாம், யாரை ஒன்னா. இதுதான் ஜனநாயகம். யார் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லணும். ஆனால் யாரும் சொல்றது கிடையாது, அது வேற விஷயம். இதில் வந்து நாங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தோமா அப்படின்னு கேட்டிருக்காராம். இது சில பேர் புரியாமல் இதை பார்த்தீங்களா, அதோ இந்த வாக்குறுதியில் வந்து இத்தனா பக்கத்தில் இத்தனாவது வரியில் இப்படிலாம் இருக்குது அப்படின்லாம் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. அதை பாருங்க, வாக்குறுதி கொடுத்திருந்தாலுமே for the sake of argument அடுத்தது என்ன, தேதி போட்டமான்ற கேள்வி வரும். ஒருவேளை அந்த வாக்குறுதியில் இந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் தேதி போட்டிருக்கா? இல்லை இல்லை. அப்புறம் அதை நீங்கள் எடுத்துட்டு வரீங்க. சரி, அப்படியே தேதி போட்டிருந்தாலுமே for the sake of argument நூறு சதவீத வாக்குறுதிகளை யாரும் நிறைவேற்ற முடியாது.
அண்ணன் திருமா அவர்கள் சொல்லிடுறாரு. ஸோ இதெல்லாம் நீங்க சேர்த்து பார்க்கணும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில். சும்மா உட்காந்தீங்கன்னா வாக்குறுதி வாக்குறுதி இதை மட்டுமே நீங்க பாட்டுக்கு பேசி நிற்கிறீங்க. இந்த கண்டிஷன்ஸ் எல்லாத்துலையுமே இப்போ என்ன பண்றாங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்ளை. அது அந்த தேர்தல் வாக்குறுதி புத்தகத்தில் போடுறது இல்லை, இருந்தாலும் நாமளா அதை வந்து கையில் எழுதி வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். புரியுதா? இதில் அந்த தூய்மை பணியாளர்கள் கேட்குறாங்க, இவங்க எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது வந்து எங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார்கள் திமுக, இப்போ இப்படி அப்படின்னும் போது கரெக்ட், அது எதிர்கட்சியாக இருக்கும்போது குரல் கொடுத்தார்கள். அப்ப இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கவங்க தானே குரல் கொடுக்கணும், அவங்க ஏன் கொடுக்கல? அப்ப நீங்க என்ன பண்ணணும், அதிமுக பாஜகவை தான் கேட்கணும், திமுகவில் நீங்க கேட்கக்கூடாது. அவங்க இப்ப ஆளுங்கட்சி ஆயிட்டாங்க, அவங்க எப்படிங்க கேட்பாங்க? நீங்க அதிமுகவை கேளுங்க, என்னங்க இவ்வளவு பெரிய ஒரு போராட்டம் இத்தனை நாளா நடந்து நிக்குது, எங்க போனீங்க நீங்க? நாங்க தான் பிரதான எதிர்கட்சி அப்படின்னு சொல்லி நிக்கிறீங்க. அது நீங்க சொல்றதை கேட்டுங்கன்னே பின்னாடி பாஜக வந்து போன மாதிரி வந்து நிற்கிறாங்க, யாருமே ஒண்ணுமே பண்ண மாட்டீங்களா? இது ட்வீட் கூட எதுவும் போட்ட மாதிரி தெரியலையே, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணி நிற்கிறீங்க? அப்புறம் இந்த மாதிரி குரல் கொடுத்தாதான் ஆளுங்கட்சியா வர முடியும். திமுக குரல் கொடுத்தாங்க, ஆளுங்கட்சியா வந்துட்டாங்க. நீங்க குரலே கொடுக்காம நாங்க தான் மறுபடியும் ஆளுங்கட்சி அப்படின்னு அதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு அதிமுகவை பாஜகவை பார்த்து தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். கேட்டால் மட்டும் அவங்க என்ன செஞ்சிட போறாங்க அப்படின்னீங்களா? அதுவும் கரெக்டு தான். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.